இந்த உலகளாவிய அரசியல்ல அமெரிக்காவுக்கு பிறகு இப்ப பிரித்தானியாண்ட கை எந்த அளவு தூரம் உயர்ந்து கொண்டு வருதுன்றதை எல்லாருமே கண்கூடா பார்க்கிறோம். அந்த வகையில தான் இப்ப இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல உக்ரைனுக்கு முழு உதவிகள் செய்யறதாக இருக்கட்டும், இல்ல அதற்கு பிறகு வரக்கூடிய எல்லா உலகளாவிய அரசியல் நிகழ்வுகள்ல பங்கேற்கிறத பிரித்தானியா ஆதரிச்சு கொண்டு வருது. அந்த வகையில பிரித்தானிய அரசாங்கம் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவித்தல், அந்த அறிவித்தல் வந்து உலகத்திலே எங்கெங்கெல்லாம் ஈழத்தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கணுமோ எல்லாருக்குமே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு விடயத்தை பிரித்தானிய அரசாங்கம் நேற்று அறிவிச்சிருக்குது. இது என்ன அறிவித்தல், எப்படியான தாக்கங்களை எல்லாம் இலங்கை அரசுக்கும் எப்படியான மகிழ்ச்சியான தருணங்களை ஈழத்தமிழர்களுக்கு ஏற்படுத்தி தரப்போன்றதை பற்றி தான் இந்த காணொலியில தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விஷயம் என்று சொன்னா, 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிச்சா பிறகு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் ஏதாவது ஒரு கட்டத்தில் இலங்கைக்கு ஆதரவாகவும் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்தாலும் இன்று வரைக்கும் தொடர்ந்து ஒரு புள்ளியிலேயே நின்று குரல் கொடுக்கிறது கனடா தான். கனடாவும் கனேடிய அரசும் தான். ஆஹா, அதற்கு பிறகு இப்ப ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு ஒரு நாங்கள் இந்த விடயங்களை ஆதரிக்கிறோம், இவர்களை எதிர்க்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது இந்த பிரித்தானிய அரசாங்கம் தான். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, நேற்று பிரித்தானியாவுடைய நாடாளுமன்றத்தில் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டித்தல் நிகழ்வு நடந்திருக்குது. இந்த நிகழ்வு யார் கொண்டு போனதுன்னு சொன்னா பிரித்தானியாவுடைய தொழிலாளர் கட்சி, அதாவது லேபர் கட்சி தான் இந்த நினைவேந்தல் அனுஷ்டித்திருக்கு. அப்ப அந்த நினைவேந்தல் முடிஞ்சா பிறகு அந்த கட்சியினுடைய தலைவர் ஒரு உரையாற்றி இருக்கிறார். அந்த உரை ஏன் இன்று வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு என்று சொன்னா, ஒரு கருத்து கணிப்பின்படி பிரித்தானியாவில் இந்த ஆண்டு நடைபெற போற தேர்தலில் இந்த தொழிலாளர் கட்சி தான் வெற்றி பெறும் என்று சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வெளியா இருக்கு. அப்ப அதனால வந்து இந்த லேபர் கட்சியினுடைய தலைவர் என்னுடைய உரை வந்து மிக உற்று நோக்குற ஒரு விடயமா மாறி இருக்கு. அப்ப என்ன விஷயம் என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருண்டா, இலங்கையில நடைபெற்றது, அதாவது 2009ஆம் ஆண்டு இலங்கையில நடைபெற்றது ஒரு யுத்த குற்றம் என்று சொல்லியும், இங்க வந்து ஈழத்தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றதை தாங்கள் ஏற்றுக்கொள்றோம் என்று சொல்லியும், இலங்கை அரசாங்கம், அதாவது இந்த யுத்த குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்று தருவோம் என்று சொல்லி பிரித்தானியாவினுடைய லேபர் கட்சியினுடைய தலைவர் நேற்று உரையாற்றியிருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உலகத்துல இப்ப மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கிற விடயங்கள் இந்த யுத்தம் தான். அதுவும் இந்த யுத்த குற்றம். யுத்த குற்றம் என்று சொல்லி வரும்போது இலங்கையினுடைய யுத்த குற்றம் தான் எங்கேயுமே, அதாவது ஐநாவில் தொடங்கி உலகத்துல எல்லா இடத்துலையுமே இலங்கையில நடைபெற்றது யுத்த குற்றம் தான் என்று சொல்லி ஒரு வாதமும் அதற்கு எதிர்வாதமும் இடம்பெற்றுக் கொண்டுதான் வருது. அப்ப இன்றைக்கு 15 ஆண்டுகளை கடந்தாலும் ஐநாவில இங்க வந்து இடம்பெற்றது யுத்த குற்றம் தான் என்று சொல்லி இன்று வரைக்கும் ஒரு தீர்மானம் கொண்டு வர இயலாம இருக்கு. ஏனென்று சொன்னா இலங்கை அரசாங்கத்துக்கு மேற்குலகில் இருக்கக்கூடிய செல்வாக்குகள் அப்படி இருக்கு. உதாரணமா இப்ப இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க மேற்குலகுண்ட ஒரு செல்ல பிள்ளை என்று சொல்லி வர்ணிக்கக்கூடியவர். ஆக இவர்களை இருக்கிற பட்சத்துல இந்த யுத்த குற்றத்தை நாங்கள் நிரூபிக்க முடியுமா என்று சொல்லி ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் அண்மை காலமா இடம்பெற எல்லா விடயங்களுமே ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகத்தான் இருந்து கொண்டு வருது. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, கனேடிய அரசு பிரங்டன்ல ஒரு முள்ளிவாய்க்கால் நினைவு ஆலயம் வந்து அமைச்சிருக்கிறார்கள். அந்த ஆலயத்தினுடைய வரைவு படம் விட்டு கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்டன் நகர சபையில வந்து அந்த நினைவாலயம் அமைக்கிறார்கள். அதே போல முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி அமைக்கிறார்கள். அதே போல 2022ஆம் ஆண்டு வந்து கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து உரையாற்றி இருந்தவர் இலங்கையில் இடம்பெற்றது வந்து இனப்படுகொலை தான் என்று சொல்லியும் அதற்கு ஆதரவாக தாங்கள் நிப்பம் என்று சொல்லியும் ஒரு உரையாற்றியிருந்தார். அப்ப அவர்களை தொடர்ந்து இப்ப அந்த ஓபன் ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறது இந்த பிரித்தானிய அரசாங்கம் தான். பிரித்தானிய அரசாங்கம் என்று சொன்னால் பிரித்தானிய அரசாங்கம் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வரக்கூடிய இந்த கட்சிகளாக இருக்கட்டும், அது சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் எல்லாருமே இப்படி ஒரு குடையின் கீழ் வந்து ஒரு புள்ளியில நின்று இப்படியான விடயங்களை தெரிவிச்சிருக்கிறது வந்து மிக மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம் என்று தான் சொல்லணும். ஏனென்று சொன்னா இப்ப வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிற நாடாக கனடாவை தான் பார்த்து கொண்டு வரோம். ஏன்னா கனடா தான் இப்ப கனகாலமா கிட்டத்தட்ட 10 வருடங்களா இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை இனப்படுகொலை என்று சொல்லி கொண்டு வந்தாலும் அதற்கு ஆதரவாக வேறு எந்த ஒரு நாடுமே கதைக்கல. ஒரு சில நாடுகள் வந்து அறிக்கைகள் விட்டிருந்தாங்க. உதாரணமா இந்தியாவை எடுத்துக்கொண்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கக்கூடிய கட்சிகள் இதற்கு ஆதரவாக தெரிவித்தாலும் வேறு பல நாடுகளில் இருக்கிற தமிழ் அமைப்புகள், அதாவது தமிழ் சிவில் அமைப்புகள் இதற்கு ஆதரவாக தெரிவித்தாலும் எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்லது அரசியல்வாதிகளோ இதற்கு ஆதரவாக எந்த விதமான விடயங்களும் தெரிவிக்கல. கணக்க பத்திரிகையாளர்கள், கணக்க இந்த மருத்துவ சேவைகள் இடம்பெற்றுக் கொண்ட யூஎன்ல இருந்திருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே கண்ண பேர் இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்று சொல்லியிருந்தா கூட அதற்கு எந்த விதமான ஒரு தீர்வுமோ அதற்கு சமூக மட்டத்தில் பேசு பொருளாக கூட ஆகலை. ஏன்னு சொன்னா அவர்களோட அந்த கருத்து ஈடுபடையில் என்று தான் சொல்லணும். ஆனா இப்ப இவர் சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்குது. நீங்க சமூக வலைதளங்கள்ல பார்த்தா தெரியும், இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஏனென்று சொன்னா இப்ப கனடாவும் இங்கால இருக்கக்கூடிய யூகேயும் கை கோத்திருக்குது. எந்த விடயத்துல? ஈழத்தமிழர் விடயத்துல. இப்ப கன பேர் பாக்குறாக்கள் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்லிடணும்னு சொன்னா இது வந்து ஒரு அரசியலுக்கான ஒரு காய் நகர்த்தல். என்னன்னு சொன்னா கனடாவை பொறுத்த மட்டும் இப்ப ஈழத்தமிழர்களோட எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அதிகரித்தாலும் இந்த 2023க்கு பிற்பகுதி இப்ப வந்து 2023ல இருந்து 2024 இப்ப மட்டும் மிக அதிகமான ஆட்கள் கனடாவுக்கு குடிபெயர்ந்ததால அங்க வந்து அவர்களுடைய வாக்குரிமை அதிகமாக இருக்கிறதால அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் ஈழத்தமிழர்களை வச்சு காய் நகர்த்துது. அதற்காகத்தான் இப்படியான ஒரு சில செயற்பாடுகளில் ஈடுபடுது என்று சொல்லி கனடி அந்த அரசியல் ஆய்வாளர்கள் சொல்வது போல இப்ப பிரித்தானியாவும் அதைத்தான் அந்த அரசியல் காய் நகர்த்தலுக்காகத்தான் இப்படியான கதைகளை விடுறார்கள். ஆனா எதுவுமே சாத்தியமாகாது என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனா இவருக்கு எல்லாமே பதிலடி கொடுக்கிற விதத்துல கனடா அரசு வந்து அந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி, அதாவது அந்த நினைவாலயத்தின் வரைபடத்தை விட்டிருக்குது. அதற்கு பிரண்டன் நகரசபை அனுமதி கொடுத்திருக்குது என்ற அறிவித்தலையும் வெளியில விட்டிருக்கு. இது கனடா விட்டிருக்குது. அப்ப இப்படியான ஒரு சில சப்போர்ட்டுகள் இன்று வரைக்கும் ஈழர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் தொடர்ந்து கொண்டுதான் வருது. இதுல என்ன ஒரு விடயத்தை நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கனடா அரசு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, ஈழத்துல இப்பவும் ஈழத்தமிழ் மக்களுக்கு அச்சுறுத்தல்கள் இருக்குது, ஈழத்தமிழ் மக்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குது, இங்க இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் எல்லாருக்குமே அச்சுறுத்தல் தொடர்ந்து கொண்டுதான் வருது என்று சொல்லியும், அதற்கு எப்பயுமே அது எங்கட கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, இல்லை இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எப்பயுமே ஈழத்தமிழர்கள் விடயத்துல கனடா அக்கறையோட தான் இருக்கும் என்று சொல்லி கனடிய அரசு போன கிழமைக்கு முதல் கிழமை ஒரு அறிவித்தல் விட்டிருந்தது. இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக இருந்தது. அதே போலதான் இப்ப லண்டன் இந்த தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இலங்கையில இப்பயுமே அடக்குமுறைகள் இருக்குது, அச்சுறுத்தல்கள் இருக்குது. அதால அவர்களுக்கான ஒரு சமாதான வாழ்வை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் மட்டும் இந்த லண்டன் தொழிலாளர் அமைப்பு வந்து பின்னிக்காது என்று சொல்றதுக்கு, அதாவது ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு பின்னிக்காது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி சொல்றார் என்று சொன்னா, தமிழ் மக்களின் உரிமைகள் மதிக்கப்படுவதற்கான அவசியத்தையும் ஈழத்தமிழர்களுக்கு நிரந்தரமான சமாதானத்தையும் வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் என்று சொல்லியிருப்பார். இது வந்து அவர் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி. எப்படி சொல்றாருண்டா, ஈழத்தீவில் நிரந்தர சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தொழிலாளர் அமைப்பு முன்னிற்கும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அப்ப இந்த மாதிரியான விடயங்கள் மிக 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 மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. யாருக்கு? ஈழத்தமிழ் மக்களுக்கு. அது இலங்கையில வசிச்சாலும் சரி, இல்ல வேறு பல நாடுகளில் வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏனென்றா 15 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம், அடி வாங்கி இருக்கிறோம், நெறிப்பட்டிருக்கிறோம், பல அச்சுறுத்தல்களை கடந்து வந்திருக்கிறோம். ஆனா இன்று வரைக்கும் நாங்கள் சந்திச்சது எதுவுமே வெளியில தெரியாத அளவுக்கு இலங்கை அரசாங்கம் மூடி வச்சிருக்குது. இவற்றை வந்து யுத்த குற்ற விசாரணைக்கு கொண்டு போனாலும் கூட அங்கேயும் பலனளிக்கல, ஐநாவில் பலனளிக்கல, சர்வதேச நீதிமன்றத்தில் பலனளிக்கல என்று சொல்லி கணக்கு இடங்கள்ல ஈழத்தமிழர்கள் தொடர்ந்து தோற்று கொண்டு வந்தாலும் இப்போ ஒரு ஒரு நாடுகளும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக தங்களோட கருத்துக்களை வெளியிடுறது வந்து மிக மகிழ்ச்சியான ஒரு விடயம் என்று சொல்லணும். ஏன்னு சொன்னா மிக கூடிய விரைவில் இந்த யுத்த குற்றவாளிகளுக்கு யுத்த தண்டனை கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கோட்டா கோகமவோட ஒரு மிகப்பெரிய குற்றவாளிக்கு ஈழத்தமிழ் மக்கள், அதுவும் சிங்கள மக்களை தண்டனைகள் கொடுத்து அனுப்பியிருந்தார்கள். ஆக அப்படியான ஒரு நிலைமை தான் மிச்ச எல்லா அதிகாரிகளுக்கும், அதாவது அந்த தகுதி வாய்ந்த அதிகாரிகள் ஏற்படணும் என்று சொல்லி எல்லா மக்களின் வேண்டுதலாகவும் இருக்கு. அப்ப அது வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேற போகுது என்று தான் சொல்லணும். ஆக இது போல மேலும் ஒரு முக்கியமான விடயத்தோட அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. நன்றி.